உண்மையாக ஒரு சாதனை தான். வந்து 10 தேங்காய் இருக்கு வந்த கேட்குது.
கையை விட்டு நிற்கிறாள். வாங்க வா, இப்ப விடுங்க கையை.
இப்படி ஒரு சாதனை செய்தேன்
நீங்க எங்க போறீங்க? பயப்படுங்களா? அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுஷன்.
நான் பிஸியா
நான் சில
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வழமை போல வந்துட்டு எங்க விட்டு மொத்தத்தில் நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி தான் வந்துட்டு பார்க்க போறீங்களா?
வித்தியாசம் ஒரு அதிசயம் பார்க்க போறீங்க.
ஓ, அதிசயம்னு சொல்லலாம். உண்மைக்கு வந்துட்டு ஓ எல்லாமே வந்துட்டு வாயால சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
நாங்கள் காணையில இன்றைக்கு அதை பார்ப்போம்.
ஆனால் வந்துட்டு நேரில் வந்துட்டு நாங்கள் ஒரு காலமே வந்துட்டு பார்க்கல. அதை தான் வந்துட்டு இன்றைய வீடியோ நீங்கள் வந்துட்டு பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்துட்டு நீண்ட நாளை அப்புறம் வந்துட்டு ஒரு அதிசயமான வீடியோ கண்டிப்பா வந்துட்டு செல்லக்கடை வந்துட்டு எங்கே போனாலும் நம்ம சொல்லிக்கல.
கண்டிப்பாக அதிசயம் என்ன சொன்னாங்க உண்மை. ஏன்னா மரத்திலே தேங்காய் புடுங்குற விஷயம் போல அதனால் அந்த ஒரு தேங்காயை வாயால் பல்லால் உரிக்கிறனா உண்டேக்க ஒரு அதிசயம் தான்.
ஓ கண்டிப்பா. ஓ அதாவது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் பிடுங்குற ஐயா, அதாவது வந்துட்டு என்னன்னு சொல்றாங்க, எல்லா இடத்துலையுமே வந்துட்டு தேங்காய் பிடுங்கணும்னு சொன்னா ரோட்டால வந்து கேட்டுன்னு போய் தேங்காய் பிடுங்க போறோம்னு சொல்லி, அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு எங்க சைடு வந்து வரைக்குல வந்துட்டு கேட்டு தேங்காய் தம்பி பிடுங்க போறீங்களோன்னு இருக்க எங்களுடைய வந்துட்டு ஒரு 3-4 மரம் நிற்கிது. அந்த மரத்துல வந்துட்டு தேங்காய் கொஞ்சம் கிடக்குது. இப்போ நாங்கள் வீடியோ எடுக்கிற இடத்துல கூட வந்துட்டு நிறைய தேங்காய் இருக்கு. அது வந்துட்டு மண்டையில விழுந்தா கூட அப்போ வந்துட்டு நிக்க கூட அம்மாவுக்கு வந்து மண்டையில விழுந்தாலும் அம்மா கோமா கொண்டு போயிடுவேன்.
கோவா கொண்டு வரும். அதனால பெரிய உபத்திரம் பண்ண
அதால வந்து பெரிய உத்திரமா போயிடும். அதனால வந்துட்டு நாங்கள் தேங்காய் எதுவுமே பிடுங்க போறோம் அவரை கொண்டு என்ன.
அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, இப்ப காய்க்காத தண்ணியா இருந்தாலும் தானே தான் முழக்கி தண்டினா
இப்போ
அப்போ வந்துட்டு அந்த ஐயா வந்துட்டு எல்லாமே செய்வார். அந்த ஐயாவோட நாங்கள் வந்துட்டு நம்ம கதைச்சி போட்டு அவரை கொண்டு நாங்கள் தேங்காய் பிடுங்கலாம். உண்மைக்கு வந்துட்டு மரத்துல வந்துட்டு நாங்கள் ஏற மாட்டோம், ஏறினா ஏறி எல்லாம் பிடுங்கலாம். அந்த ஐயான்றபடியாக கொஞ்சம் நம்மளை பிடுங்கு வேறாம். அதை தான் வந்துட்டு இன்றைய வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்துட்டு ஒரு வித்தியாசமான பதிவாக இருக்கும். உண்மைக்கு வந்துட்டு ஒரு சாதனை தான் இது.
கண்டிப்பாக மற்றது இப்போ இந்த அவசரமாக தேங்காய் உடுங்க ஒன்று கூடி வந்த காரணம் என்னென்றால் அப்பம்மா அந்த பிறந்த நாள் வருது.
ம்.
அப்போ இதில் வச்சு தான் கொஞ்சம் கேட்க வெட்டுவேன்.
ஓ பிறந்த நாள். ஆ
தச்சையில் ஆக்கள் தேங்காய் விழுந்து வேண்டாம் எல்லாம் சரி.
ம். இப்போ காகம் வந்து கத்தி கொண்டிருக்கு. அங்கால வந்துட்டு காகம் ஒன்று வந்துட்டு இறந்துட்டு நினைக்கிறேன். அதாவது ஒரு சட்டியை கண்டோன்னா அந்த காகம் வந்துட்டு அந்த சட்டியை தூக்கி வச்சு கத்தி கொண்டு இருக்குது.
அது இருக்கு. சில வேளை மண்டையை போடுறாருன்னு சொல்லி அளவுக்கு காட்டி கொடு, அளவை காட்டி கொடுத்து காட்டி
ஒற்றுமை. அதான் அங்க ஆக்கள். சரி, ஓகே. இப்போ நாங்க வந்துட்டு தேங்காய் பிடுங்குறத வந்துட்டு பார்க்க போறோம். அதுக்கு முன்ன வந்துட்டு அந்த ஐயாவோடைய நாங்க கதைச்சு போட்டு என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்கலாம்.
கதைங்க.
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ஓ
அதுக்கு முன்ன சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதுல இருக்க பெல் பண்ண கூட்டிங்கன்னா நாங்க போடுற வீடியோ உடனே உடனே வரும்.
உடனுக்குடன். இப்போ வாங்க, நாங்க வந்துட்டு அந்த ஐயாவோட கதைக்கலாம். ஐயா வாங்க. அம்மா இல்லைங்க, அம்மா வரேன்.
வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர்?
தங்கராஜ்.
தங்கராஜ். அப்ப இதான் பேர்ல உங்களுக்கு தேங்காய் பிடுங்குறது எத்தனை வருஷம் பிடுங்கி பண்றீங்க?
இதான் பேரு. 10 வயசுல இருந்து கொடுக்குறோம்.
10 வயசுல இருந்தா
பள்ளிக்கூடம் படிக்கிற சின்ன பையன்
பிடுங்கி போய் வராங்க. ஓகே, அப்போ வந்துட்டு 10 வயசுல இருந்து தேங்காய் பிடுங்குறீங்க. இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு இப்போ 56.
56 வயசா?
56.
56 வயசு மட்டும் தேங்காய் பிடுங்கினா இருக்கிறேன் என்ன? அப்ப வந்துட்டு இன்றைய நிலையில வந்துட்டு
நெசமலைக்கு இருந்துட்டு போவேன் யாரும் கேட்டா.
கேட்டா போவீங்களே என்ன? அப்போ ஐயா வந்து ஒரு சைக்கிள் இல்லாம வந்துட்டு வார தேங்காய் பிடுங்குறாங்கன்னு சொல்லி அதே மாதிரி ஒரு சைக்கிள் இல்லாம வந்து இருக்கார்.
சைக்கிள் வேற நடந்தா வந்தேன்.
நடந்தா வந்தீங்க.
சைக்கிள் இல்லை.
சைக்கிள் ஒன்று வச்சிருந்த நீங்கள். ஓ.
அதான்
அதை விட அவங்க எவ்வளவு தூரத்துல இருந்து குடியிருந்தான்னு கேட்டு பாரு.
சரியா?
நடந்தா.
அப்போ வந்து என்னன்னு சொன்னால் ஐயாண்ட ஒரு இது குணம் வந்துட்டு சைக்கிள் கொண்டு வந்தாலும் சைக்கிள் ஓட மாட்டார், ரொட்டி கொண்டாந்து வர என்ன காத்தடிக்கிறேன் என்ன?
காத்து இல்லை சைக்கிள்.
ஓ சரி. அப்போ வந்துட்டு இது உண்மை கதையா ஐயா? வாயால நீங்க வந்துட்டு தேங்காய் உரிப்பீங்களா?
இப்ப நான் உரிச்சு காட்டுறேன் ஐயா. புடிஞ்சு போட்டு உரிச்சு காட்டுவேன் தானே.
எத்தனை தேங்காய் உரிப்பீங்க வாயால?
அந்த 100 முறிக்கலாம்.
எங்களுக்கு ஒன்றை உரிச்சு காட்டுங்க.
நேரம் இல்லை.
எங்களுக்கு வந்துட்டு இப்ப உங்கள நம்பிக்கை இல்லை, நீங்க வாயை உரிப்பீங்க ஒரு தேங்காய் வந்து முழுசா உரிப்பீங்க நம்பிக்கை இல்லை.
தேங்காய் கொண்டு வாங்க.
ஓ, அதைத்தான் வந்துட்டு நாங்க இப்ப பார்க்க போறோம்.
அதை பிடிங்கி போட்டு இருப்போம்.
இப்ப ஓ, இப்ப நீங்க வந்துட்டு புடுங்கி உங்களோட வாயால ஒரு தேங்காய் முழுசா உரிக்கும் போது நாங்க வீடியோல பதிவு செய்வோம்.
எப்படி நினைக்கிறீங்களே? உரிச்சு அப்படியே தருவேன்.
ஓகே ஓகே, இப்போ வந்துட்டு ஐயா இந்த கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே.
ஓகே ஓகே ஓகே, பேனம் பாயா இருங்க.
சரி, ஓகே, பாய். ஓகே, பாய். பாய். விளையாடு.
ஓ, உங்க கையை விட்டு நிக்கிறது.
இந்த வில்லேஜ்
எடுக்கிற எடு. எடு, விளையாடு, பயப்படாத.
கையை விடு.
ஐயா.
எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
சே, துண்டு பாடி தரிப்ப ஒழுங்கு கைவிட்டுட்டு.
ஏறுங்க ஏறுங்க.
வேற சரியா?
ஓ ஏறுங்க. எந்தி அப்பு நெஞ்சு போ. ஐயா தேங்காய் புடுங்கி போட்டு இருக்காரு.
ஆனா கத்தியும் இல்லை, துரத்தி போடுறாங்க.
மண்டையில உள்ள பழங்கா போங்க.
ஓகே.
விடாம தேங்க.
இது சரி,
இஞ்சி அம்மா கையெல்லாம் விட்டு இருந்தா நிக்குது. இஞ்சி வாங்க, கை விட்டு நிக்கிறாரே. தென்னை மரத்துல கையை விட்டு நிக்கிறாள். வாங்க வா, இப்ப விடுங்க கையை, காலையை விடுங்க. ஐயோ ரங்குங்க ஐயா.
ஐயா.
ஆமாம் வாங்க. இப்ப நில்லுங்க. அப்ப கையை விடுதுல இஞ்சி பாங்க, கை விட்டு நிக்க காலையை மட்டும் நில்லுங்க.
காலை கூட.
சரி வாங்க வாங்க வாங்க.
சரி சிங்கண்டா நெருப்புடா. சரி ஓகே, இப்போ வந்துட்டு ஐயா உரிக்கிறத பாப்போமே. ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு தேங்காயை வந்துட்டு உரிக்கிட்ட ரக்கியாச்சு உரிக்க போறாராம்.
பெரிய ஒரு சாதனை இது என்ன உண்மையில நாங்கள் ஒரு நாளும் இதுவரை பல்லாத தேங்காய் செய்யலாம்.
ஓ இங்க முழு தேங்காய் தேங்காய் உடைய காட்டுங்க ஐயா ஃபர்ஸ்டா. இங்க ஒன்றுமே உரிக்கலையே ஐயா, உரிங்க ஐயா.
முழு தேங்காய் முழு தேங்காய் உண்மை உண்மையா இது ஆளுக்கு இப்படி ஒரு சாதனை செய்யறது என்ன
இங்க நீங்க எங்க போறீங்க? பயப்படாங்க, அடிக்க மாட்டேன்.
பாத்தியா விளையாட்டு எடுப்ப பாசா
இங்க வாங்க. குரங்குல அப்படி கிடைக்கும்.
பாசா பாசா.
சரி
வீட்டு வாங்க தேவை.
ஆனா இந்த நாள்
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட கொண்டாங்க.
என்ன கிட்ட கொண்டு காட்டான வந்து கடைசி வந்து போட்டு போடாது,
ம்
அல வாங்கினேங்க.
அது ஆள் ஆள் 10 தேங்காய் ஓடி இருக்கு வந்தா கேட்குது.
ம்
பொங்கான் போட்டு அடிச்சாலும் முடியாது.
ஆத்தே
எப்படி ஏராசிக்கு ஒரு தேங்காய் கொத்தி கத்தியால் இருக்க சொன்னா பத்தி நொட்டுங்க ஒவ்வொரு கொத்து.
ஆத்தி
எப்படி உண்மையா ஒரு சாதனை என்ன?
இந்த தேங்காய் எப்படி இருக்குதுன்னா ரஜ்ஜில கூட இப்படி சாப்பிட்டு சாப்பிடுவேன்.
வச்சு சப்புவே இல்லையா? ரெண்டு ஆட்டு தானே ஆட்டி போட்டு
எவ்வளவு பார்வையாளர்கள்.
எவ்வளோ பார்வையாளர்கள் பார்வையாளர்களுக்கு சுரட்டி காட்டி விடு. தேங்காய் உரிக்கிறத பார்க்க வந்தாக்களுக்கு சுரட்டி காட்டி விடுறாப்பா. என்ன அவன் காட்டி விட தெரியும் காட்டஞ்சா பார்க்க வந்தாக்க. உண்மையாக ஒரு சாதனை தான். என்ன கண்டிப்பாங்க
ஐயோ, 13.
ஆத்தி
பாத்தியா விளையாட எப்படி
நீங்க பயப்படாங்க, உங்களுக்கு கடிக்கிற ஓடுறீங்க. கிட்ட வாங்க.
உண்மையான
எனக்கு இதை செஞ்சு பாத்துக்கோ. நீங்க
என்ன போஸ் கொண்டு பாத்தியோ?
கைதட்டுங்க.
அது எப்படி தேங்காய்
அரோரா அரோரா.
ஜோஹரா அரோஹரா.
அரோகரா. ஓய் அப்ப உண்மையா ஆள் ஒரு சாதனை வீரன் என்ன?
இங்க வாங்க, தேங்காய் என்ன வந்து உரிச்சு எடுத்துட்டு வாங்க. இங்க வாங்க. வாங்க, இவ்வளவு தூரம் வந்து உரிச்சிருக்க பெரிய விஷயம். சத்தம் வருது வாயால,
பாட்டுக்கு மெரிட்டா மட்டும் போதாது.
சரி சரி அதே அது
அப்படியெல்லாம் வாழ்க்கையில் வரா. இல்லை இல்லை இல்லை, அதை விடு.
சத்தம் வருது.
இல்லை இல்லை இல்லை, அது வேற, அதை விடு.
சரி சரி இல்லை இல்லை, அது காஞ்ச தேங்காய் உரிச்சு காட்டலாம்.
ஓம் ஓம் அது ஓம் ஓம்.
பச்சைன்னா டக்குன்னு உரிக்கலாம். இது காஞ்ச தேங்காய் வைரமாக இருந்தால் அவன் நினைப்பான் காஞ்ச தேங்காய் உரிக்க இயலாது,
ம் முடிக்கிறாங்க.
ஆ ஆ
கலவங்களை போட்டு தண்ட மாட்டேன்.
ம் ம்
சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக
பச்சை தேங்காய் டக்குன்னு உரிச்சிருப்பேன்.
கண்டிப்பாக.
இது காஞ்ச உரிச்சு சாதனை காட்டணும் வந்து அடிக்க காட்டியிருக்கேன்.
ம் உண்மை உண்மையை
உண்மையே இப்படி முதல்
இப்போ பச்சை
வந்தால் எங்க என்ன உண்மை? இதை காட்டி என்ன பொச்சி முன்னால் நடக்குது என்ன பிடிச்சிருக்கு.
அதில் காஞ்ச தேங்காய் உரிக்கலாம் ஐயா, எப்பயும் கீரைத்தான் பார்ப்போம்.
இல்ல காஞ்சி தான் உரிச்சிருக்கல.
காஞ்ச பச்சி தேங்காய் இங்கே காஞ்ச செத்தல் பச்சைண்டா உரிபடும் இல்லை, தண்ணி மாதிரி உரிபடும் தேங்காய்.
செத்தல் தேங்காய்.
இது மாதிரி தேங்காய் புடுங்குற மட்டும் தான் மேலேயோ வேற எதுவும் தேங்காய் சொன்னீங்களே ஏதோ வட்டி இருக்குன்னா
வட்டி விதிக்கிறேன். நான் காய்க்காத என்ன, பாலை வராது என்ன, விதானைக்கு உழைச்சி கொடுத்து காய்க்குது. செடி வேண்டி தருவேன். பக்கத்துல விதானை இருக்கு. ஆறுகை ஐயா.
அப்ப பாருங்க, ஆளுடைய விலாசம் உங்க இருக்கண்ணே.
ஆமாண்ணே.
சும்மா எங்க கூடாது.
அது என்ன சொல்லுவோம், 10 வயசுலயே ஆரம்பிச்சபடியா
இந்த படியா
இன்னைக்கு 56 வயசா?
50 வயசு என்ன?
56 வயசு.
இப்ப மேடம்.
எத்தனை மணி படிச்ச நீங்க?
நான் படித்தது 9.
9 மணி படிச்சீங்க. ஆனா 10 வயசுல தொடங்கி.
9ஆம் வகுப்பு.
10 வயசுல தொடங்கி.
பள்ளிக்கூடம் போய் கேள்வி கொடுக்கலாம் போயில.
பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம் இன்டர்வியூ
இன்டர் பள்ளிக்கு பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம் அங்கே வீடு வழியா போய் பிடிங்கிட்டு அது
சரி, இப்ப நீங்க எங்கள்ட்ட எவ்வளவு கேக்குறீங்க? தேங்காய்
அந்த கதையெல்லாம் தேவையில்லாத கதை. அதுகள் தேவையில்லை. வேலை முடிஞ்சது சொன்ன வேலை.
சரி.
ஒரு 50,000 கேட்டா போய் தரையா போறேன்.
இல்ல இல்ல, நீங்க உங்கள்ட்ட
அது கேட்கல. அப்படி எல்லாம் கேட்கல. அது இந்த தைரியத்தை நேர்மை.
கண்டிப்பா.
நேர்மையா கேட்டா காசு கேட்கல. நான்
அப்ப வந்துட்டு ஐயா என்ன சொல்றாருன்னா காசு வந்துட்டு வேணாம் சொல்றாரு.
எவ்வளவு கேட்கறான்னு கேட்கக்கூடாது. அது உங்களோட விருப்பம் தாரம். ஒரு பாட்டு கச்சேரி நான் ஆடுனா சத்தியில சீடி பிள்ளையும் 10,000 காசு தந்தவர் போய் சொல்லுவேன். சீடியில டவுனுக்கு ஆடுனா ஆடுனா டவுனுக்கு அந்த இது கொண்டு வந்து பூட்டுவாங்க.
அப்படியே ஒரு பெருமதியான
சத்தியில ஆடிட்டு ஐயா, நான் ஆட மாட்டேன்.
அவ ஆடுங்க இல்ல.
அது அந்த எடுப்பு.
ஆடி பாப்போமே அப்ப நீங்க
நான் ஆடுவேன் நல்லா.
சும்மா ஒரு பாட்டு காடுங்க.
அது இல்லை.
போடு பாட்டு.
நான் ஆடுனா ஆடுனா அந்த பாட்டு மாதிரி ஆடுவேன்.
நான் ஆடாத ஆட்டமும் இல்ல. என்ன பாடு, ஆடுவோம் பாட்டு.
அது கொண்டாட்ட வேண்டாம்.
அது கொண்டாட
சரி சரி. உண்மைக்கு வந்துட்டு நல்ல மாதிரியே வந்துட்டு ஐயா உரிச்சிட்டார். உண்மை வந்துட்டு நான் நினைக்கவே இல்லை இப்படி வந்துட்டு ஃபுல்லா உரிப்பாருன்னு சொல்லி. நான் நினைச்சேன் அந்த கொச்சோல் இருக்குமெண்டு. ஆனா என்ன சொல்றேன், அந்த சீவி எடுத்த மாதிரி கிடக்கு. நான் அப்படி
ஓ, பாரதியில வித்தியமா இருக்கிறாங்க.
பாரு, இதுல வந்துட்டு உரிச்ச மாதிரி கிடக்குது. உண்மை பாத்துட்டு நிக்கிற எவ்வளவு பேர் வந்துட்டு பாத்துட்டு என்ன?
ரகலை போட்டு.
அது தேவையில்லை. செய்திருக்கு, நீங்க கேட்டாங்க செய்திருக்கேன்.
கண்டிப்பா.
ஆஹா.
சரி.
எத்தனை ஒரே நேரத்திலேயே நிறைய தங்க உரிப்பீங்க?
கணக்கு உரிப்பேன். நான் இப்ப நிக்கலாது. நான் சமைக்கிற வேலை பார்க்கணும்.
அவசரத்தை
இந்த சாமான் பண்ணி கொடுக்கல. இதுதான் போய் அரிசிகள் வேண்டி சமைக்க வேணுமே. உடனே காசு அடக்கு.
சரி, என்ன கண்டிப்பா வந்துட்டு உண்மைக்குமே ஐயாவை வந்துட்டு யாரும் இந்த இடத்துல வந்துட்டு இருந்து தேங்காயம் புடுங்கன்னு சொன்னா அந்த வீடியோ யாரும் பாக்குறீங்கன்னு சொன்னா ஐயா வந்து
அந்த காய்க்காத தென்னை பாலை வராத தென்னை பாலை எடுத்து தருவேன். ஒரு மாசத்துக்கு வேறு அதுக்கு செடி பேர் வீடுக்காரர்கிட்டே வேண்டி தருவேன். இந்த சொத்தியா போற தென்னையை நேராக்கையும் அதையும் செய்து கொடுத்து தான் வந்தேன்.
நல்ல ஒரு
ஆளு கன வல்லமையா இருக்கு.
சரி, கணக்கு கிடக்கு. சரி, உண்மைக்கு வந்துட்டு ஐயாக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்காக வந்துட்டு இவ்வளவு தூரம் மினக்கிட்டு ஒரு தேங்காய்
நடந்து வந்து நான் அங்கே இருந்து
சரி, நடந்து வந்தார். ஓகே, ஆமாம்மா, அதை கொடுங்க அம்மா.
அது கொடுக்கலாம்.
வெளியே நிற்பேன்.
அது நீ கேட்டுமா?
ஓ
ஓகே, கண்டிப்பா வந்துட்டு ஐயா திறமையை வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கடையில கூட இப்படி விரிச்சு விற்க மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது எங்கே வைக்கிறார்?
அதுக்கு
அதுக்கெல்லாம் நல்ல மாதிரி வந்துட்டு இந்த தேங்காய் உரிச்சிக்கார் ஐயாவுக்கு வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஒரு பாராட்டுகளை வந்து தெரிவிங்க. நீங்களுமே வந்துட்டு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க இப்படி யாராச்சும் உரிச்சு. ஆனா எங்களுக்கு வந்துட்டு தான் ஃபர்ஸ்ட் டைம். என்ன என்ன
உண்மை நானுமே இன்னும் காணவில்லை, இப்படி எல்லாமே காணவில்லை.
நான் எத்தனை தேங்காய் உரிச்சு பல்லெல்லாம் விற்று.
ஐயாக்கு அப்ப போய் வர சைக்கிள் ஒன்றும் இல்லை போவாங்க. என்ன
சைக்கிள் என்ன சைக்கிளே இல்லை, நடந்து
நடந்து 50 வருஷமா இதான் தொழில்.
இல்லை. முந்த பழைய சைக்கிள் வச்சிருந்தேன் நான், அதை உடஞ்சி வச்சு தீப்பு டயர் ட்ரிம் உடஞ்சிடுது.
ஆனா ஐயாக்குமே வந்துட்டு எங்களுமே பள்ளி இல்லை, சின்ன சின்ன பள்ளி, அதெல்லாம் வந்துட்டு பாஸ்டா உரிக்கிற போட.
அது இன்னும் செய்யணும்.
சரி, இதை விட பாச உரிப்பேன்,
சரியா
முடிப்பேன்.
பாச உரிப்பேன். இதை விட
பச்சை தேங்காய் என்றால் ஆள் இன்னும் பாஸ்டாக உரிப்பார். இது காஞ்சி சித்தரா போயிடும்.
பச்சை
ஏன் செத்தல் எடுத்து உரிச்சேன்?
ம்
அந்த ஆக பார்க்குற ஆட்கள் பார்க்கணும். கச்ச தேங்காய் இழுபடும் டக்குன்னு தண்ணி பிடிப்பு, பல்லுக்கு வேதனை இல்லை. இது காஞ்ச தேங்காய் சுண்டை கீரை பார்க்கும், பிளேட் மாதிரி கத்தி மாதிரி கூரை இல்லை தேங்காய் காஞ்ச.
பிளேட் மாதிரி என்ன? சரி, ஓகே, கண்டிப்பா வந்துட்டு ஐயா அந்த திறமையை வந்துட்டு எப்படி கண்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவுதான் வந்துட்டு இந்த வீடியோ.
இது எல்லா இடமும் பார்க்கணும்.
எல்லா இடம் உலக நாடு ஃபுல்லா பார்க்கும்.
ம் ம்
ஓ, ஆனா எங்களை எப்படி 2000 தான் பார்க்கணும்.
இல்லை, வெளிநாட்டுல முடியும்.
ம் அதுக்கு
ஓ, நைட்ல விடும் விடும்
சரி, அப்படி விடாது.
சரி, இனிமே பார்ப்போமா?
எல்லா இடம் போகும். அது சரி, ஓகே, கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்தான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்கடா.
என்ன வேலை இருந்தாலும் சொல்ல சொல்லுங்க.
ஐயாக்கு வந்துட்டு இது தென்னை இது மட்டும் வேற மரம் எல்லாம் வந்துட்டு ஐயா தரிப்பாரம்.
என்ன வேலை இருந்தா இங்க என்ன மரமெல்லாம் தரும்.
இந்த வேலையில் இருந்தா ஐயா தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளணும்னா ஐயா நான் டெலிஃபோன் நம்பர் நம்ம கொடுப்போம்
டெலிஃபோன் நம்பர் இல்லை.
அது
எல்லாருக்கும்.
நீங்க இங்க
உங்களை கொடுத்து அடிச்சா சரி, உங்களை கொடுத்து அடிச்சா சரி.
அதான் நம்பர் தான்.
ஓ சரி, நாங்கள் வேலையை தான் வந்ததுன்னு சொன்னால் ஐயா நாங்கள் தொடர்பு பண்ணி விடுவோம் நாங்கள்.
ஆமாம்.
ஓகே, இதோட வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
வணக்கம்.